கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். மீண்டுமாக இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். என் தேவாதி தேவனை நான் துதிக்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே மீண்டுமாக இந்த செய்தியின் வழியாக உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷப்படுகிறேன். குறிப்பாக கடந்த தொடர் செய்தியாக ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 9ஆம் அதிகாரம் வசனம் 6ஆம் வசனத்தை மையமாக கொண்டு கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் கேட்டுக்கொண்டு வருகிறோம். உங்களில் அநேகருக்கு இந்த நிகழ்ச்சி தெரிந்த ஒரு காரியம். அநேகர் தொடர்ந்து இந்த செய்திகளை கேட்டுக்கொண்டு வருகிறீர்கள். மற்றவர்களுக்கும் இதை பார்க்கும்படியாக உற்சாகப்படுத்துகிறீர்கள். உங்களை நான் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். அதற்கேற்ற ஆசீர்வாதங்களை தேவன் நிச்சயமாய் உங்களுக்கு இந்த நாளிலே தந்தருள்வாராக. இன்றைக்கு கூட ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்தின் 9ஆம் அதிகாரம் வசனம் 6 இயேசு கிறிஸ்துனுடைய நாமத்தை பற்றி ஏசாயா தீர்க்கதரிசி சொன்ன அந்த காரியங்களை பற்றி நாம் படிக்க போகின்றோம். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்னப்படும். இந்த வசனத்துல அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், சமாதான பிரபு என்கிற 4 பெயர் சொல்களை பற்றி கடந்த வார செய்திகளிலே நாம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டு வந்தோம். இன்றைக்கு இறுதியாக இந்த வசனத்தின் மைய பகுதியாக நித்திய பிதா என்கிற தலைப்புல நாம் இறை வார்த்தைகளை கேட்க போகிறோம். நித்திய பிதாவாக தேவனாகிய கர்த்தர் செயல்படுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மறுபெயர் நித்திய பிதா. நித்திய பிதா என்று சொன்னால் என்றும் உள்ள தந்தை என்றும், நிரந்தரமானவர் என்றும், அழிவில்லாதவர் என்றும் பொருள் கொள்ளலாம். அதாவது நிரந்தரமானவர், நித்திய பிதா, அவர் ஒரு அழிவில்லாதவர், எல்லாம் நாளுமே அவர் நம்மோடு கூட இருக்கிறவராயிருக்கிறார். லூக்கா மத்தேயு சுவிசேஷத்துல பார்க்கும்பொழுது இம்மானுவேல் என்று சொல்லப்படுகிறது. இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்று அர்த்தமாம். அப்ப அந்த இம்மானுவேலர் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். இங்கு நித்திய பிதாவானவர் என்றென்றைக்கும் நிரந்தரமாய் நம்மோடு கூட அவர் இருப்பதற்காகவே அவர் பிறந்திருக்கிறார். அப்ப இந்த நித்திய பிதாவை பற்றி பரிசுத்த வேதாகமத்துல அநேக வசனங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் நித்திய பிதாவாக இருந்து நம்மோடு கூட என்றும் நிலைத்திருக்கிறவராய் இருக்கிறார் என்பதை வசனங்கள் பதிவு செய்கிறதை நாம் பார்க்க போகின்றோம். குறிப்பாக யார் ஒருவன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர் மீது நம்பிக்கை வைத்து வாழ்கிறார்களோ அந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த ஒவ்வொரு மனுஷிக்கும் ஆண்டவர் நித்திய பிதாவாக, நிரந்தரமானவராக, அழிவில்லாதவராக, என்றும் நிறைந்திருக்கும் தந்தையாக இன்றைக்கும் அவர் செயல்படுகிறவராக இருக்கிறார். எனவே இந்த வார்த்தையின் வழியாக நீங்களும் நானும் ஆராதிக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய பெயர் சொல் நித்திய பிதா. இந்த நித்திய பிதா நம்மோடு கூட அவர் இருக்கிறார் என்கிறதை நாம் அறிந்து அவரை ஆராதித்து அவரை துதிக்கும் பொழுது, அவரை தொழுது கொள்ளும் போது அந்த நித்திய பிதாவாகிய கடவுள் தொடர்ந்து அவர் என்றென்றைக்கும் நம்மோடு கூட இருந்து நமக்கு போதுமானவராக இருப்பார். இந்த உலகத்துல பார்க்கும்போது எத்தனையோ ஜனங்கள் சில சமயங்கள் நம்ம கூட இருப்பார்கள், சில சமயம் நம்மை விட்டு பிரிந்து செல்வார்கள். நாம் நம்பினோர் நம்மை கைவிட்டு போகலாம், நம்முடைய சொந்த பந்தம் நம்மை கைவிடலாம். நாம் யாரை முழுமையாக நம்பியிருந்தோமோ அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து போகலாம். ஆனால் என்றும் கைவிடாதவர், என்றும் நம்மை விட்டு விலகாதவர், அவர் நம்மோடு கூட இருப்பதற்காகத்தான் நித்திய பிதா என்கிற நாமத்தினாலே அவர் பிறந்திருக்கிறார். எனவே இந்த நித்திய பிதாவை நாம் அறிந்து ஆராதிப்போம். அந்த நித்திய பிதா நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன வளமைமிக்க செயல்களை செய்திருக்கிறார் என்று சொல்லி நாம் தியானிக்க போகிறோம். ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல அவருடைய பெயர் சொல்லில் ஒன்று நித்திய பிதா என்று வாசிக்கிறோம். 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் வசனம் 17 பார்க்கும் பொழுது அந்த வசனத்தின் மைய கருத்தை நான் வாசிக்கிறேன். நித்தியமும் அழிவில்லாமையும் அதரிசனமும் உள்ளவர் ராஜனுமாய் தாம் ஒருவரே ஞானமுள்ள தேவனுமாய் இருக்கிறவருக்கு கனமும் மகிமையும் சதா காலங்களில் உண்டாயிருப்பதாக. இங்கு தீமோத்தேயு எழுதும் பொழுது இந்த கடவுளை பற்றி சொல்கிறார், நித்தியமும் அழிவில்லாமையும் என்று வாசிக்கிறார். அப்ப நித்தியமுள்ளவராக அவர் இருக்கிறார், அவர் அழிவில்லாத ஆண்டவர், என்றும் நிலைத்திருக்கிறவர் என்று இங்கு பதிவு செய்கிறது நாம் பார்க்கிறோம். அதே 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் வசனம் 15, 16 பார்க்கும் பொழுது அவரே நித்தியானந்தமுள்ள ஏக சக்கராதிபதியும் ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவும் ஒருவராய் சாவாமை உள்ளவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரும் என்று தொடர்ந்து இங்கு தீமோத்தேயு ஆண்டவராகிய கிறிஸ்துவை பற்றி சொல்கிறார். அதுல முதல் வார்த்தை அவரே நித்தியானந்தமுள்ள ஏக சக்கராதிபதி என்று வாசிக்கிறார். நித்தியானந்தம் உள்ளவர் என்று சொல்லுகிறார். அப்படி என்ன அர்த்தம்? அவர் நிரந்தரமானவர், அவர் அழிவில்லாதவர், அவர் என்றும் நிலைத்திருக்கிறவர். ஆகவே அவருடைய நாமம் நித்திய பிதா. அந்த நித்தியானந்தம் உள்ள அந்த ஆண்டவர் நம்மோடு கூட என்றும் இருக்கிறவராய் இருக்கிறார். 1 யோவான் 1ஆம் அதிகாரம் வசனம் 2 பார்க்கும் பொழுது, பிதாவினிடத்தில் இருந்ததும் எங்களுக்கு வெளிப்பட்டதுமான நித்தியமாயிருக்கிற அந்த ஜீவனை நாங்கள் கண்டு அதை குறித்து சாட்சி கொடுத்து அதை உங்களுக்கு அறிவிக்கிறோம்.
அப்போஸ்தலனாகிய சீஷர்கள் சொல்கிறார்கள், பிதாவினிடத்தில் இருந்ததும் எங்களுக்கு வெளிப்பட்டதுமான நித்தியமாயிருக்கிற அந்த ஜீவனை நாங்கள் கண்டு, நித்தியமாயிருக்கிற என்று சொல்கிறார்கள். அப்போ சீஷர்கள் கூட அவர் நித்தியமானவர் என்று சொல்கிறார்கள். அப்ப இந்த நித்தியமானவர் வார்த்தையா இருந்தவர் மாம்சமாய் மாறினார். அவர் சீஷர்களோடு கூட உறவாடினார், வாழ்ந்தார், பரத்திற்கு அடுத்து செல்லப்பட்டார். அவர் மீண்டும் என்ன செய்ய போகிறார்? வரப்போகிறார். ஆனால் அவருடைய செயல்பாடு, அவருடைய செயல்கள் என்று சொல்லி பார்ப்போமானால் நித்தியமாய் இருக்கிறவர் என்று சீஷர்கள் சொல்கிறார்கள். அப்படி என்றால் நம்மை விட்டு அவர் கடந்து செல்லவில்லை, அவர் என்றும் நம்மோடு கூட நித்திய நித்திய காலமாக இருக்கிறவராய் இருக்கிறார். எனவே அந்த நித்திய பிதாவை நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்ப வேண்டும். அந்த நித்திய பிதாவை நாம் நமஸ்கரிக்க வேண்டும். அந்த நித்திய பிதாவை நாம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது எந்த சந்தர்ப்ப சூழ்நிலையும் சரி, அவர் நம்மை விட்டு விலகுவதில்லை. அவர் நம்மை கைவிட மாட்டார். அவர் நம்மோடு கூட இருந்து நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் அவர் சந்திக்கிறவராயிருக்கிறார். அப்போ சீஷர்கள் சொன்னது போல நித்தியமாய் இருக்கிற அந்த ஜீவன் நாங்கள் கண்டு என்று சொல்கிறார்கள். அப்போ நித்தியமாய் இருக்கிற அந்த ஆண்டவர் நித்திய பிதாவாகவே அவர் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த நித்திய பிதாவானவர் வேதத்துல நிறைய காரியங்கள் அவருடைய செயல்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்று காரியங்களை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இந்த நித்திய பிதா நம்முடைய வாழ்க்கையில அவர் எவ்வாறு செயலாற்றுகிறார் என்று சொல்லி பார்க்க போறோம். ஒன்று, இந்த நித்திய பிதாவானவர் நமக்கு நித்திய ஜீவனை அளிக்கிறவர் என்று வேதம் சொல்கிறது. 1 யோவான் 5ஆம் அதிகாரம் வசனம் 11 பாருங்க. தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார், அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறது என்பதே அந்த சாட்சியாம். மறுபடியும் வாசிக்கிறேன், தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். அப்போ இயேசு என்று சொன்னால் அவர் நமக்கு நித்திய ஜீவனை அளிப்பவர். அப்போ குமாரனாகிய கிறிஸ்துவின் வழியாக பிதாவாகிய தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறது என்பதே அந்த சாட்சி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் கிறிஸ்துவானவர் நமக்கு நித்திய ஜீவனை அளிப்பதற்காகத்தான் இந்த உலகத்திற்கு வந்தார். யோவான் சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் வசனம் 16 பார்க்கும் பொழுது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்திலே அன்பு கூர்ந்தார். அப்ப நித்திய ஜீவனை தந்தருளும் பொருட்டாக பிதாவாகிய தேவன் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நமக்கு தந்திருக்கிறார். அப்ப கிறிஸ்துவானவர் நமக்கு நித்திய ஜீவனை அருளும் பொருட்டாகவே இந்த உலகத்துல அவர் பாலகனாக பிறந்தார். 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து என்னப்பட்ட சத்தியம் உள்ளவருக்குள்ளும் இருக்கிறோம். இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார். இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறவர். அப்படி என்றால் மெய்யான தேவன் மாத்திரமல்ல, அவர் நித்திய ஜீவன் உள்ளவராய் இருக்கிறார். அந்த நித்திய ஜீவனுள்ள ஆண்டவர் தான் நமக்கு நித்திய ஜீவனை அளிக்க வந்திருக்கிறார். அப்ப நித்திய பிதாவானவர் நமக்கு செய்த முதல் செயல்பாடு நமக்கு நித்திய ஜீவனை அளிக்கிறவராய் இருக்கிறார். இரண்டாவதாக பார்க்கும்பொழுது நித்திய மீட்பை அளிக்கிறவர் என்று வேதம் சொல்கிறது. எபிரேயருக்கு நிருபம் 9ஆம் அதிகாரம் வசனம் 12, வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். இங்கு நித்திய மீட்பை உண்டு பண்ணினார் என்று வாசிக்கிறோம். அப்படி என்றால் இந்த நித்திய பிதா நமக்கு அளித்த இரண்டாவது காரியம் நித்திய மீட்பை நமக்கு அளிக்கிறவராய் இருக்கிறார். இன்றைக்கு மாத்திரமல்ல, நித்திய நித்திய காலமாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது நமக்கு மீட்பை தந்திருக்கிறார். பரலோகத்தில் சென்ற பொழுதும் அந்த மீட்பை நாம் பெற்றவர்களாய் காணப்படுகிறோம். நித்திய நித்திய காலமாக ஆண்டவர் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து மூலமாக நமக்கு நித்திய மீட்பை அளிக்கிறவராயிருக்கிறார். அப்ப நித்திய பிதாவினுடைய இரண்டாவது செயல்பாடு நமக்கு மீட்பை அளிக்கிறவராய் இருக்கிறார். மூன்றாவதாக பார்க்கும்பொழுது இந்த நித்திய பிதாவினுடைய செயல்பாடு நித்திய சுதந்திரத்தை அளிக்கிறவர் என்று சொல்லப்படுகிறது. நித்திய சுதந்திரத்தை, அதாவது பரலோகத்துல நாம் போய் சேர்ந்து நித்திய நித்திய காலமாக அங்கு கிறிஸ்துவோடு கூட நாம் வாழப்போகிறோம். அப்படிப்பட்ட ஒரு நித்திய சுதந்திரத்தை, நிரந்தரமான அந்த சுதந்திரத்தை அளிக்கிறவராய் இருக்கிறார் இந்த நித்திய பிதா. எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம், முதலாம் உடன்படிக்கையின் காலத்திலே நடந்த அக்கிரமங்களை நிவர்த்தி செய்யும் பொருட்டு அவர் மரணமடைந்து அழைக்கப்பட்டவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நித்திய சுதந்திரத்தை அடைந்து கொள்வதற்காக புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராய் இருக்கிறார். புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராய் இருக்கிறார். அப்ப அந்த வசனம் என்ன சொல்லப்படுகிறது? அழைக்கப்பட்டவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நித்திய சுதந்திரத்தை அடைந்து கொள்வதற்காக என்று வாசிக்கிறோம். அப்படி என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் நமக்கு நித்திய சுதந்திரத்தை அளிக்கிறவராய் இருக்கிறார். மூன்று காரியங்கள். ஒன்று, நித்திய ஜீவனை அளிக்கிறவர், நித்திய மீட்பை அளிக்கிறவர், மூன்றாவது நித்திய சுதந்திரத்தை அளிக்கிறவர். அப்ப இந்த நித்திய பிதா இப்பேற்பட்ட ஆசீர்வாதங்களை கொடுப்பதற்காகத்தான் அவர் கன்னி மரியாளுடைய வயிற்றில பாலகனாக பிறந்தார். அப்ப இயேசு என்னும் நாமம் அது நித்திய பிதாவாயிருக்கிறார். அவர் நிரந்தரமானவராயிருக்கிறார், என்றும் உள்ள தந்தையாயிருக்கிறார், அவர் அழிவில்லாதவராயிருக்கிறார், அவரே நமக்கு போதுமானவராயிருக்கிறார். எனவே இந்த நித்திய பிதாவை நாம் ஏற்றுக்கொண்டு நித்திய பிதாவாய் வந்திருக்கிற ஆண்டவராகிய கிறிஸ்துவை நாம் நமஸ்கரித்து அந்த நித்திய பிதாவாகிய தேவனை நாம் உறுதியை பற்றி கொள்ளும் பொழுது இன்றைக்கு மாத்திரமல்ல என்றென்றைக்கும் அந்த கைவிடாத அந்த நித்திய பிதா அவர் நம்மோடு கூட இருந்து சதா காலமாய் நம்மோடு கூட இருந்து நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்திப்பார், நம்முடைய கண்களை துடைப்பார், நம்முடைய வேதனைகளை நீக்குவார், நாம் வேண்டிக் கொள்கிற காரியங்களை கர்த்தர் வாய்க்க செய்வார். நமக்கு என்னது தேவை என்பதை அதை அவர் அறிந்திருக்கிற தேவன் நிச்சயமாக ஏற்ற சமயத்துல அதன் அதன் காலத்தில் நேர்த்தி செய்கிற ஆண்டவர் அவர் நம்மோடு கூட இருப்பதற்காகவே அவர் நித்திய பிதாவானவர் மனுஷகுமாரனாகிய கிறிஸ்துவாக வந்திருக்கிறார். வார்த்தையா இருந்தவர் அவர் மாம்சமாயிருக்கிறார். இன்றைக்கு நம்மோடு கூட அவர் வாசம் செய்கிறவராயிருக்கிறார்.
நமக்குள் அவர் செயல்படுகிற தேவனாயிருக்கிறார். இன்றைக்கும் அவர் வசனத்தின் வழியாக நம்ம கூட பேசுகிறவராயிருக்கிறார். எனவே இந்த நித்திய பிதாவை நாம் நமஸ்கரிப்போம். இந்த நித்திய பிதாவை நாம் நம்புவோம். இந்த நித்திய பிதாவின் மீது அளவற்ற நம்பிக்கை கொண்டு வாழ்வோம். தேவன் நமக்கு நித்திய ஜீவனை அளித்து, நமக்கு நித்திய மீட்பை அளித்து, நமக்கு நித்திய சுதந்திரத்தையும் அளிக்கிற ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். வாக்கு பண்ணினவர் வாக்கு மாறாதவர். நிச்சயமாகவே நமக்கு நித்திய ஜீவனை அளித்தவர், நமக்கு நித்திய மீட்பை அளித்தவர், நமக்கு நித்திய சுதந்திரமாக இந்த பரலோகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் மட்டும் அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை நித்திய கரையில் சேர்ப்பாராக. அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்காக இந்த நித்திய பிதாவை நோக்கி நாம் மன்றாடுவோமா? கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த அருமையான நேரத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நீ நித்திய பிதாவாக ஆண்டவரே இந்த உலகத்துல வந்திருக்கிறீர். அன்றைக்கு ஏசாயா தீர்க்கதரிசி நித்திய பிதா என்று உம்முடைய நாமத்தை பற்றி சொன்னார். அப்படியாகவே வார்த்தையாய் இருந்த நீர் மனுஷகுமாரனாக நீர் பிறந்தீர், வளர்ந்தீர், பல பாடுகள் பட்டீர், எங்களுக்காய் ரத்தம் சிந்தினீர், எங்களுக்காக உயிர்த்தீர். மீண்டும் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த ஆண்டவர் 40 நாட்கள் தரிசனமானீர். இப்பொழுது பரத்துக்கு சென்றிருக்கிறீர், மீண்டுமாய் வரப்போகிறீர். உம்முடைய வருகைக்காக நாங்கள் ஆயத்தமாய் இருக்கிறோம் சுவாமி. ஆகவே என்றென்றும் மாறாத கர்த்தர், என்றென்றும் நிரந்தரமாய் வாசம் செய்கிற கர்த்தர் தாமே எங்களை தொடர்ந்து நித்திய கரையில் சேர்ப்பீராக. எங்களுக்கு நீ தந்திருக்கிற அந்த நித்திய ஜீவனுக்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு நீ தந்த அந்த நித்திய மீட்புக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கென்று நீ வைத்திருக்கிற அந்த நித்திய சுதந்திரத்தை நாங்கள் சுதந்திரம் பெற்றுக்கொள்ள மட்டும் என் தேவனாகிய கர்த்தர் நீர் எங்களை கரம் பிடித்து நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்டு இப்பொழுது ஜெபிக்கிறதான ஒவ்வொரு தேவ மனுஷருக்காய் ஸ்தோத்திரம் ராஜா. தங்களுடைய குடும்பங்களிலே நிறைவேறாத ஆசைகள் இருக்குமானால், எதிர்பார்த்த காரியங்கள் இதுவரைக்கும் நிறைவேறாமல் இருக்குமானால், கண்ணீரோடு ஜெபித்த காரியங்களுக்கு பதில் கிடைக்காமல் இருக்குமானால், இந்த நேரத்தில் தேவனாகிய கர்த்தர் அந்த நித்திய பிதாவாகிய நீர் அவர்களுடைய ஒவ்வொருடைய கண்ணீரை துடைத்து ஆண்டவரே நிரந்தரமான ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் கிருபை தரும்படியாக ஜெபிக்கிறோம். ஒருவேளை உம்முடைய அன்பை பற்றி அறியாத ஜனங்கள் இந்த வார்த்தைகளை கேட்பார் என்று சொன்னார், என் தேவனாய் கர்த்தர் இப்பொழுது நீர் அவர்களை தொட்டு உம்முடைய பிள்ளையாக நீர் மாற்றும்படியாக ஜெபிக்கிறோம் ராஜா. அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து உம்மை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொள்ளத்தக்கதான ஒரு கிருபை தரும்படியாக ஜெபிக்கிறோம். ஏனென்றால் நாங்கள் வாசிக்கிறோமே யோவான் 3:16 பிரகாரமாக, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி, அப்படியாகவே உம்முடைய குமாரனாகிய கிறிஸ்துவை எங்களுக்கு இந்த உலகத்திலே தந்தது நோக்கம் நாங்கள் அனைவரும் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்காகவே. அதற்காக நன்றி ராஜா. ஆகவே இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களும் அந்த நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளவும், அந்த நித்திய மீட்பை பெற்றுக்கொள்ளவும், அந்த நித்திய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளக்கூடிய ஒரு கிருபை ஆண்டவரை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நீர் கிரியை செய்யும்படி ஜெபிக்கிறோம். உம்முடைய மாறாத கிருபை மாத்திரமே தொடர்ந்து எங்களை ஆட்கொண்டு வழிநடத்தும்படியாய் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய தந்தையாகிய கடவுளின் அன்பும் குமாரனாகிய கிறிஸ்து இயேசுவின் கிருபையும் தூய ஆவியானவரின் அருளும் ஆசீர்வாதமும் அவரிடத்திலும் நம் அனைவரோடு கூட என்றென்றும் இருப்பதாக. ஆமென். வாழ்த்துக்கள்.